கல்லூரியின் வண்ணமயமான வளாகத்தில் ஆயிஷா தனது தோழிகளுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாலும் அவள் இதயம் ஒருவித அமைதியின்மையில் தவித்தது. காரணம் இம்ரான். அவளுடைய வகுப்பின் அழகான பிரபலமான பையன். யாரும் அறியாமல் இருவரும் காதலிப்பதாக நினைத்துக் கொண்டு பழகி வந்தார்கள். தனிமையில் சந்திப்பது, கைகளை பிடித்துக் கொள்வது, எதிர்காலத்தைப் பற்றி வண்ணமயமான கனவுகள் காண்பது என அவர்களின் உறவு ஹராமான பாதையில் சென்று கொண்டிருந்தது. ஆயிஷாவின் உள்ளுக்குள் ஒரு போராட்டம் நிகழ்ந்து கொண்டே இருந்தது. தொழுகையில் நிற்கும் போதெல்லாம் அவள் மனம் இம்ரானின் நினைவுகளால் அலைக்கழிக்கப்பட்டது
யா அல்லாஹ், நான் செய்வது தவறா?
என்று அவள் உள்ளம் கேட்டுக்கொண்டே இருந்தது. அவள் பெற்றோர் இஸ்லாமிய ஒழுக்கத்துடன் வளர்த்திருந்தார்கள். ஆனால் கல்லூரி வாழ்க்கை அவளை தடுமாறச் செய்திருந்தது. ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்குப் பிறகு இமாம் ஆற்றிய உரை ஆயிஷாவின் இதயத்தை ஊடுருவியது.
இளைஞர்களே, ஹராமான உறவுகளில் கிடைக்கும் தற்காலிக மகிழ்ச்சிக்காக அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்துள்ள நிரந்தரமான பரக்கத் நிறைந்த வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். அல்லாவிற்காக நீங்கள் எதை விடுகிறீர்களோ அதைவிட சிறந்ததை அவன் உங்களுக்கு நிச்சயம் வழங்குவான்.
வார்த்தைகள் அவளுக்காகவே சொல்லப்பட்டது போல் இருந்தது. அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அன்று அவள் ஒரு முடிவெடுத்தாள். நடுங்கும் விரல்களுடன் இம்ரானுக்கு அழைத்தாள்.
இம்ரான், நம்ம பண்றது தப்பு. இது அல்லாவுக்கு பிடிக்காத விஷயம். என்னால இந்த உறவை தொடர முடியாது. என்ன மன்னிச்சிடு.
என்றாள். இம்ரான் கோபப்பட்டான், கெஞ்சினான், அவளை பழமைவாதி என்று கேலி செய்தான். ஆனால் ஆயிஷா தன் முடிவில் உறுதியாக இருந்தாள்.
இம்ரானை விட எனக்கு என் அல்லாஹ் தான் முக்கியம்.
சொல்லிக் கொண்டாள். அந்த நொடி அவள் இதயத்தில் இருந்த பெரிய பாரம் இறங்கியது போல் உணர்ந்தாள். நாட்கள் நகர்ந்தன. ஆரம்பத்தில் தனிமையாக இருந்தது. இம்ரானின் நினைவுகள் அவளை வாட்டின. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவள் தடுமாறும்போது தொழுகையிலும் குரானிலும் ஆறுதல் தேடினாள். தன் முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்தினாள். தன் குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிட்டாள். மெல்ல மெல்ல அவள் முகத்தில் ஒரு புதிய பிரகாசம் வந்தது. அல்லாஹுவின் மீது கொண்ட நம்பிக்கை அவளுக்குள் ஒரு புதிய அழகையும் அமைதியையும் கொடுத்தது. அவளுடைய இறுதியாண்டு தேர்வுகள் முடிந்த ஒரு நாள் அவளுடைய தந்தை அவளை அழைத்தார்.
ஆயிஷாம்மா, ஒரு நல்ல குடும்பத்துல இருந்து உனக்கு ஒரு சம்பந்தம் வந்திருக்கு. பையன் பேரு காலித். நல்ல குணமானவர், மார்க்கப்பற்றுள்ளவர். அவங்க குடும்பம் உன்னை பார்க்க வர விரும்புகிறார்கள். உன் சம்மதம் என்ன?
என்று கேட்டார். ஆயிஷா வெட்கத்துடன் தலைகுனிந்தாள். அவள் மனதில் ஒரு சிறிய படபடப்பு. பெரியவர்களின் மேற்பார்வையில் காலிதும் அவன் குடும்பத்தினரும் ஆயிஷாவை பார்க்க வந்தார்கள். பெரியவர்கள் பேசிக் கொண்டிருக்க ஆயிஷாவும் காலிதும் மஹ்ரம் துணையுடன் பேச அனுமதிக்கப்பட்டார்கள். காலித் மிகவும் மரியாதையாக பேசினான். அவனுடைய பேச்சுகளில் அல்லாஹுவின் மீதான பயமும் வாழ்க்கையைப் பற்றிய தெளிவான பார்வையும் வெளிப்பட்டது.
எனக்கு வரப்போற மனைவி துன்யாவில மட்டும் எனக்கு துணையா இருந்தா போதாது.
மறுமையிலும் ஜன்னத்துல் ஃபிர்தூஸ்ல என் கூட இருக்கணும். அதுக்கு இந்த வாழ்க்கை ஒரு பரீட்சை மாதிரி.
என்று அவன் சொன்னபோது ஆயிஷாவின் உள்ளம் நெகிழ்ந்தது. இம்ரானின் காதல் வார்த்தைகளிலிருந்த போலித்தனத்திற்கும் காலிதின் வார்த்தைகளிலிருந்த உண்மைக்கும் உள்ள வித்தியாசத்தை அவள் உணர்ந்தாள். ஆயிஷா இஸ்திகாரா தொழுகை தொழுது அல்லாஹுவிடம் வழிகாட்டல் கேட்டாள். அவள் இதயம் ஒருவித நிம்மதியையும் சம்மதத்தையும் உணர்ந்தது. அவள் தன் பெற்றோரிடம் தன் சம்மதத்தை தெரிவித்தாள். விரைவில் ஒரு அழகான நாளில் இரு குடும்பத்தினரின் ஆசீர்வாதங்களுடன் அவர்களின் நிக்காஹ் இனிவே நடைபெற்றது.
கபில்த், நான் ஏற்றுக்கொண்டேன்.
அல்ஹம்துலில்லா, யா அல்லாஹ், இந்த நிக்காஹை நீ எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று காலித் சொன்னபோது ஆயிஷாவின் கண்கள் ஆனந்த கண்ணீரால் நிறைந்தது. காலிதின் கரம் பிடித்த ஆயிஷாவின் வாழ்க்கை பூத்துக் குலுங்கியது. காதலின் உண்மையான அர்த்தத்தை அவள் இப்போதுதான் உணர்ந்தாள். அது ரகசிய சந்திப்புகளில் இல்லை, மாறாக ஒருவருக்கொருவர் காட்டும் மரியாதையிலும் அல்லாஹுவின் திருப்தியை நாடுவதிலும் இருக்கிறது என்பதை அவள் புரிந்து கொண்டாள். இருவரும் சேர்ந்து தொழுதார்கள், குரான் ஓதினார்கள், இஸ்லாமிய அறிவை வளர்த்து கொண்டார்கள். ஆயிஷா அல்லாஹுவிற்காக ஒரு ஹராமான உறவை விட்டாள். ஆனால் அல்லாஹ் அவளுடைய வாழ்க்கையையே அழகாக்கும் ஒரு ஹலாலான உறவை அவளுக்கு பரிசளித்தான். அவளுடைய தியாகத்திற்கு கிடைத்த பரிசு காலிதின் நிக்காஹ் அவள் வாழ்வில் வசந்தத்தை கொண்டு வந்தது. இதுதான் அல்லாஹ்வின் வாக்குறுதி. அவன் எப்பொழுதும் வாக்குறுதி மீறுவதில்லை.